வாங்கியிருக்கேன். ஆசை வச்ச மச்சானே நாட விட்டு போனானே, தூது விட்டு போனானே, தூது விட்டு போனானே. ஊரெங்கு தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, ஊரெங்கு தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, ஓசையிடும் பூங்காத்தே நீதான் செய்தி சொல்ல மாட்டாயோ, ஓசையிடும் பூங்காத்தே நீதான் செய்தி சொல்ல மாட்டாயோ. மின்னலாய் வகுரெடுத்து மின்னலாய் ஜடை முடித்து பின்னலால் ஜடை போட்டு எம் மனச எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவரே நான் முடிக்க போறேனே. மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாரோ. ஆசைக்கு ஆசைப்பட்டேன் நான் புறந்தான் காதலித்தேன், ஆசைக்கு ஆசைப்பட்டேன் நான் புறந்தான் காதலித்தேன். சாட்சி சொல்லும் சந்திரனே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு, சாட்சி சொல்லும் சந்திரனே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. வாழை பூத்திரி எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழமக குடிசையிலே ஏத்தி வச்சா ஒரு விளக்கு, ஏத்தி வச்ச கைகளிலே என் மனச நான் கொடுத்த.
நெஞ்ச மட்டும் அங்கிருக்க, நான் மட்டும் இங்கிருக்க, நான் மட்டும் எங்கிருக்க, நான் மட்டும் எங்கிருக்க. தாமரை அவள் இருக்க, அங்கே சூரியன் நான் இருக்க. தாமரை அவள் இருக்க, அங்கே சூரியன் நான் இருக்க. சாட்சி சொல்லும் சந்திரனே நீதான் செய்தி சொல்ல மாட்டாயோ? சாட்சி சொல்லும் சந்திரனே நீதான் செய்தி சொல்ல மாட்டாயோ? பாட்டுக்கு பாட்டெடுத்தே நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீதான் செய்தி சொல்ல மாட்டாயோ? நன்றி நன்றி நன்றி. ஆமா,
அடடடடடடடா. அப்பா சொல்லியிருக்காரு, கண்ணு கருத்துமா கால் பார்க்க சொல்லியிருக்காரு.
யாருமா உங்க அப்பா? யாருமா?
நம்பிராஜன் தாங்க.
நம்பிராஜன் வந்து உனக்கு அப்பாவா?
ஆமா, எனக்கு அப்பாவே தான் வேணும்.
ஏமா உனக்கு அப்பாவா?
ஆமா.
அப்ப நம்பிராஜன் மகன் உனக்கு என்ன வேணும்?
அவரா? அவரை நான் கட்டிக்க போறேன்.
அவர் அப்பாங்கிற, இவரை கட்டிக்க போறேங்கிற.
உங்களுக்கு விஷயமே தெரிய மாட்டுது.
எங்களுக்கு தான் தெரியாம தானே வந்து உட்காந்துருக்க. உனக்கு தெரிஞ்சுதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க.
ஐயோ வாத்தியாரே, ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல அப்பா அம்மாவை நம்ம சொல்லுறோம்.
என்னம்மா? சரி,
கட்டிட்டு போற வீட்டுல மாமனார மாமியாவை நம்ம என்ன சொல்லணும்?
மாமனார மாமான்னு கூப்பிடணும், மாமியார அத்தைன்னு கூப்பிடணும்.
அப்படி கிடையாதுங்க. கட்டிட்டு போனாலும் அந்த குடு அந்த பொண்ணுக்கு வந்து அந்த குடும்பம் தான் எல்லாமே.
சரி,
மாமனார் வந்து அப்பா ஸ்தானமாவும் மாமியாரை வந்து அம்மா ஸ்தானமும் நினைச்சோம்னா, நினைச்ச குடும்பத்தை ஓட்டுனோம்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
அது நீ சொல்றது நீ சொல்றது நியாயந்தாம்மா.
ஆ
அப்பா ஸ்தானத்துல மாமனாரை வச்சு பார்க்கணும், ஆனா அப்பான்னு கூப்பிடக்கூடாது.
சரி, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
இப்ப நீ அப்படித்தானே சொன்ன, அப்பான்னு சொல்றியே,
அப்பா அதாவது மாமனார் வந்து அப்பா ஸ்தானத்துல அப்பான்ற முறையா நினைச்சு நான் நினை கூப்பிடணும்னு நினைக்கிறேன்.
நீ அப்பான்னு கூப்பிடணும்னு நினைக்கிற.
ம்.
அப்ப நிச்சயமா உனக்கு வந்து அவருடைய மகன் உனக்கு புருஷனா வரமாட்டான்.
ஐயோ, ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீ மாமான்னு நினைச்சு போனா புருஷனா வருவேன், இல்லைன்னா புருஷனா வரமாட்டேன்.
சரி, பரவாயில்ல, போயிட்டு போறாரு.
அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் தான் புருஷனா வருவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம் நாங்களாம், அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
சரி, இப்ப நீ எங்க போறீங்க?
நாங்க அப்பா சொல்லியிருக்காரு, கண்ணும் கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலு காவல் பார்க்க சொன்னாரு.
அது ஆமா,
எங்க போக சொன்னாரு காவலுக்கு?
திணைக்காட்டுல
திணைக்காட்டுக்கு யார் யாரோ போக சொன்னாரு?
அம்மா நானு தோழி
என்ன அம்மா அம்மான்னு உங்க அம்மாவை கூப்பிடுறியா?
வள்ளி அம்மா.
வள்ளிநாயகம் வர்றாங்க.
ஆமா வள்ளி அம்மா நானு என்ன என்ன கூட இன்னொருத்தி வர்ற தோழி.
தோழி ஒருத்தி வராளா?
ஆமா என்ன எனக்கு அவ தோழி.
அவ எப்படி ஆள் நல்லா இருப்பாளா?
அழகா இருப்பா.
அழகா இருப்பாளா? உன்னை விடவா?
பின்ன என்னைய விட இல்ல, என்னைய விட.
இல்லை உன்னைய விட உன்னைய விடவா அழகா இருப்பா?
ஆமா.
ஏன் கேட்கிறேன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
காட்டுக்கு காவலுக்கு போறீங்க, வள்ளிநாயகம் காவலுக்கு போறாங்க, சரி, நீங்க துணைக்கு தானே போறீங்க.
சரி சரி. ஆமா.
நீங்க பார்த்தா அலங்காரம் தோரணைகள் அதெல்லாம் பார்த்தா நீங்க முதலிரவுக்கு போற மாதிரி தெரியுது. இல்லை முதலிரவுக்கு போறீங்களா இல்லை காட்டு காவலுக்கு போறீங்களா?
ஐயே, நான் காட்டுக்கு என்ன காவலுக்கா போறேன்?
வேற?
காட்டு காவலுக்கெல்லாம் போகல.
ஆ ஆ
நம்பிராஜனும் அவர் பையனும் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ என்னென்ன?
அவங்க பையன், நான் காட்டுக்கு வேட்டைக்கு போறேன், போறதுக்கு முன்னாடி என்னை பார்த்தோன்னா அவரோட காதலை சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ அப்ப முன்னாடியே உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அவர் இப்ப வருவாரு, அப்பா வருவாரு, இப்பத்தான் வருவாரு, அப்பத்தான் வருவாரு, நானும் காத்துக்கிட்டே இருக்கேன்.
ஏமா தெரிஞ்சு நடக்குதா?
வந்த பாட்ட காணோம்.
தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா?
தெரியாம நடக்குது.
திருட்டுத்தனமா?
ஆமா, அவர் போகும்போதே சொல்லிட்டு போயிருக்காரு, என் தங்கச்சி கிட்ட விஷயத்த சொல்லாத, அவ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம்னு சொன்னாரு.
அது வரைக்கும் இப்படி அலங்காரமும் பாக்குறதோட நிக்கிறீங்களா, வேற எதுவும் வேலை பாக்குறீங்களா?
அது வரைக்கும் நாங்க திருட்டுத்தனமாவே பார்ப்போம்.
திருட்டுத்தனமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
பாத்துக்கம்மா, திருட்டுத்தனமா பாக்குறேன்னு அது பாட்டுக்கு வயிற்றுல
ஏங்க அதெல்லாம் வராதுங்க. பரவாயில்ல, வந்தாலும் நாங்க தானே கட்டிக்க போறோம்.
நீங்க கடிங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல, நீங்க கடிக்கங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி முன்னாடி வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க?
முன்னாடியும் வராது பின்னாடியும் வராதுங்க.
முன்னாடி தான் வரும்.
நாங்க ஒண்ணு பேசுறதோட சரி.
அப்படியா?
ஆமா.
பாப்போம் பாப்போம்மா. இப்ப நீ எப்படி வச்சிருக்கீங்க? ஏமா எப்படி நீ இப்ப யாரை வச்சிருக்கீங்க விஷயத்தை?
அவரையா? அவரை மனசுக்குள்ள வச்சிருக்கேன். கட்டிக்க போற பேரெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
நீ பேரை சொல்ல வேண்டாம், அப்படி ஜார மாடையா அப்படி காட்டு, நாங்க புரிஞ்சுக்கிறோமா?
ஆஹ் சொல்லிடுவோன்றீங்களா? செவ்வந்தி பூவில மாலை ஒன்னு சேர தேடுதே, அடி செந்தமிழ் மெட்டுல ராகம் அது சேர கூடுதே, பொத்தி வச்ச ஆசையெல்லாம் புட்டுக்கிச்சே, அடி ஒத்த சொல்லும் சொல்ல வந்தோம் சிக்கிக்கிச்சே, மரம் தேடும் நதி போல ஒன்ன தேடுதையா, அது நடமாடும் நதி போல ஒன்ன கூடுதையா, உள்ளமே உனக்குத்தான் உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல, அன்னைக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்ல, வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சமக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, அது தானாக வளர்ந்த மரம் பாரமா. ஒரு தாயாரு தந்தையாரு கூரமா. ஆத்துக்கு பக்கம் ஆத்து சமக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண, அது தானாக வளர்ந்த மரம் பாரமா. ஒரு தாயாரு தந்தையாரு கூரமா. கற்கொண்டே ஏன் மல்லிகை பூவே, மாமா மக கூடி களையா சொல்லி சொல்லி, மஞ்ச வர வழியிலையா வந்து நிலே. மாமா மக கூடி களையா சொல்லி சொல்லி, மஞ்ச வர வழியிலையா வந்து நிலே.